Hi guys, welcome back to Mr voice over. இன்றைக்கி நம்ம ஸ்வீட் காம்பேட்டோடைய பார்ட் 14 தான் பார்க்க போகிறோம். ஸோ நீங்கள் ப்ரீவியஸ் பார்ட்லாம் பார்க்கலன்னா கீழே லிங்க் கொடுத்துருக்கிறேன், அதை பார்த்துட்டு வந்து இதை பாருங்கள், அப்போ தான் உங்களுக்கு தெளிவாக புரியும். ஸோ போன பார்ட்டில் எப்படி முடிச்சிருந்துருப்பாங்கன்னா, இந்த மாதிரி நம்ம ஹீரோயினுக்கு தீம் பார்க்குக்கு போகிறது ரொம்பவே பிடிக்கும், ஆனால் அவளால் வர முடியாதுல்ல அப்படின்னு சொல்லிட்டு இந்த ஃப்ரெண்டு பொண்ணு சோகமாக இருப்பா. இதை கேட்டு நம்ம ஹீரோவும் சோகமாக இருந்திருப்பான் இல்லையா. ஸோ அப்படியே கட் பண்ணி நம்ம ஹீரோயினுடைய கம்பெனியை தான் காமிக்கிறாங்க. அவள் அங்கேருந்து என்ன பண்ணிட்டு இருக்கான்னு பார்த்தீங்கன்னா, நேற்று ஒரு ரெஸ்டாரண்ட்டுக்கு போகும்போது ரெண்டு பசங்க ஒரு ட்ரெஸ்ஸை பற்றி பேசியிருந்திருப்பாங்கல்ல, ஸோ அதே மாதிரியான ட்ரெஸ் ஒன்று நம்ம வாங்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஆன்லைனில் சர்ச் பண்ணி பார்த்துட்டு இருக்கும்போது யாரோ வர்ற மாதிரி இருக்குது. உடனே டக்குன்னு எல்லாத்தையுமே க்ளோஸ் பண்ணுறா. யாருன்னு பார்த்தா நம்ம தம்பிக்காரன் தான். கதவெல்லாம் தட்டிட்டு வர மாட்டியா, சரி என்ன விஷயம்ன்ற மாதிரி கேட்டதும் உன்னை பார்க்க ஒருத்தங்க வந்திருக்காங்க அப்படின்னதும் என்ன பார்க்கறதுக்காக வந்திருக்காங்களா, ஸோ யார் இது அப்படின்னு பார்த்தா அங்கே பார்த்தீங்கன்னா நம்ம ஹீரோ வரான். ஹீரோவை பார்த்ததுமே ஹீரோயின் ஷாக் ஆகுறாங்க. உடனே இந்த தம்பிக்காரன் தான் இந்த மாதிரி கீழே ஹீரோ வந்து ரிசப்ஷனிஸ்ட் கிட்ட சண்டை போட்டுட்டு இருந்தான், ஏன்னா உன்னை பார்க்க வந்திருக்கிறான் போல, ஆனால் அவங்க விடலை, ஏன்னா எந்த ஒரு அப்பாயின்மெண்ட்டும் வாங்கலல்ல, ஸோ நான் அந்த வழியாக போகும்போது என் கண்ணில் ஹீரோ மாட்டினா, அதனால தான் டேரெக்டாக இங்கே கூட்டிகிட்டு வந்தேன் அப்படின்னதும் நம்ம ஹீரோயினும் பார்த்தீங்கன்னா ஹீரோவை பார்க்குறாங்க. ஸோ ரெண்டு பேரும் அப்படியே அமைதியாகவே இருக்காங்க. உடனே ஹீரோயின் வந்து தம்பிக்காரங்கிட்ட உனக்கு வேற ஏதாவது வேலை இருந்தால் பார்க்க போயேன், எப்போதுமே நீ பிஸியாக தானே இருப்ப அப்படின்னதும் இல்லை இல்லை இப்போ நான் ஃப்ரீயாக தான் இருக்கிறேன், நான் அப்படியே எங்கேயோ உட்காந்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவன் போக மாட்டேங்கிறான். உடனே நம்ம ஹீரோ பார்த்தீங்கன்னா வேற எதுவும் கிடையாது, நாங்கள் நாளைக்கு ஒரு தீம் பார்க்குக்கு போகிறோம், ஸோ நீயும் வரியான்னு கேட்கலான்னு தான் வந்தேன், ஏன்னா நீ கொஞ்ச நாள் ஸ்கூலுக்கே வரல அப்படின்னதும் ஹீரோயினும் கொஞ்ச நேரம் யோசிச்சுட்டு நாளைக்கு எனக்கு ஒரு முக்கியமான மீட்டிங் இருக்குது, அங்கே மட்டும் போகலன்னா என்னுடைய தாத்தா என்னை கொலை பண்ணிடுவாரு, ஸோ நான் கண்டிப்பாக அங்கே போய் தான் ஆகணும் அப்படின்ற மாதிரி சோகமாக சொல்கிறாங்க. சரி ஒன்றும் பிரச்சனை இல்லை, நீ ஃப்ரீயாக இருந்தால் மட்டும் அங்கே வா, உனக்காக நாங்கள் அந்த தீம் பார்க்குக்கு வெளியில் 9 மணி வரை வெயிட் பண்ணுவோம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஹீரோவும் பார்த்தீங்கன்னா அங்கேருந்து கிளம்புறான். அப்படியே அந்த கம்பெனியை விட்டு வெளியில் வரும்போது பார்த்தீங்கன்னா ஹீரோயினுடைய தாத்தா வந்து இவனை கிராஸ் பண்ணி போகிறாங்க. உடனே இவன் வணக்கம் சொல்கிறான். ஆனால் அவரை பார்த்தீங்கன்னா ஹீரோவை பார்த்தும் பார்க்காத மாதிரி அப்படியே கிளம்பிடுறாரு. கட் பண்ணால் நைட் ஆகுது. இந்த சைடு இந்த மியா பொண்ணை தான் காமிக்கிறாங்க. அவள் இப்போ நம்ம ஹீரோ வீட்டில் தான் இருக்கிறா. ஸோ சமைக்கிறதுக்காக வந்திருக்கா போல. இப்படி இருக்கச்சுல அதே டைம்ல நம்ம ஹீரோயினும் பார்த்தீங்கன்னா ஹீரோ வீட்டுக்கு கார்ல வந்துட்டு இருக்காங்க. அதுவும் மனசுல என்ன நினைச்சுக்கிறாங்கன்னா, ஹீரோ எனக்காக இவ்வளோ தூரம் வந்து என்னை கூப்பிட்டுருக்கிறான், ஸோ அவனுக்கு thanks சொல்ற விதமா இந்த நூடுல்ஸ் அவன்கிட்ட சமைச்சு கொடுக்க வேண்டியதுதான் அப்படின்னு நினைச்சுக்கிட்டே வந்துட்டு இருக்காங்க. அதே டைம்ல இந்த சைடு மியா பொண்ணுக்கு வெளியில யாரும் வந்த மாதிரி இருக்குது. உடனே ஹீரோ தான் வந்துட்டான்னு சொல்லி வேகமா வந்து பார்த்தா வந்திருக்கிறது நம்ம ஃப்ரெண்டு பொண்ணு. நீயா நீ அங்க வந்த அப்படின்னதும் நீ தானே சோசியல் மீடியால அப்லோட் பண்ண, நிறைய சாப்பாடு வேற சமைச்சு வச்சிருக்கல, அதான் வந்து என்னதும் ஃபர்ஸ்ட் ஒன்னு என்னுடைய ஃப்ரெண்ட் லிஸ்ட்ல இருந்து பிளாக் பண்ணணும் அப்படின்னு இவங்க ரெண்டு பேரும் பேசிட்டு இருக்கும்போது இந்த திமிரு பிடிச்சவன் நிறைய பேரை கூட்டிட்டு நம்ம ஹீரோவை அடிக்கிறதுக்காக ஹீரோடைய வீட்டுக்கு வரான். இதை பார்த்ததுமே இந்த மியா பொண்ணை பார்த்தீங்கன்னா வேகமா ஹீரோடைய கதவை லாக் பண்ணிட்டு இவங்க ரெண்டு பேரும் வந்து அந்த பசங்க கிட்ட எவ்வளவு தைரியம் இருந்தா நீ ஹீரோடைய வீட்டுக்கு வருவ அப்படின்னதும் உங்களுக்கும் எனக்கும் பிரச்சனை இல்லை, எனக்கு ஹீரோ தான் வேணும், அவனுக்கு நான் சரியான பாடம் சொல்லி கொடுக்கணும் அப்படின்ற மாதிரியே கத்திட்டு இருக்கிறான். இருந்தாலும் மற்ற பசங்களை பார்த்தீங்கன்னா மரியாதையா நகர்றீங்களா இல்லைனா உங்களையுமே அடிக்கட்டுமா அப்படின்னு சொல்லிட்டு சண்டைக்கு வர போறாங்க. அந்த டைம்ல என்ன அங்க சத்தம்னு சொல்லிட்டு நம்ம ஹீரோயின் அந்த இடத்துக்கு வராங்க. ஸோ ஹீரோயினை பார்த்ததுமே இந்த திமிரு பிடிச்சவனும் சாக்காய்கிட்டு கொஞ்சம் பயப்படுறான். இந்த ஃப்ரெண்டு பொண்ணு பார்த்தீங்கன்னா நீ எங்களுடைய குயினையே கோவப்படுத்திட்ட அப்படின்ற மாதிரி சொல்ல, எனக்கும் உங்க 3 பேத்துக்கும் எந்த ஒரு பிரச்சனையும் கிடையாது, ஒழுங்கா ஹீரோ எங்க இருக்கான்னு சொல்லுங்கன்னு சொல்ல, நம்ம ஹீரோயினும் பார்த்தீங்கன்னா நீ ரொம்ப பெரிய தப்பு பண்ணிட்ட, ஸோ எங்களை தாண்டி தான் நீ அவனை தொட முடியுன்ற மாதிரி சொல்ல, அடுத்ததே பார்த்தீங்கன்னா இந்த 3 பேருக்கும் இந்த திமிரு பிடிச்சவனுடைய கேங்குக்கும் சண்டை நடக்க போகுது. அதனால ஒரு பில்டிங்குக்கு வந்திருக்காங்க. அப்போ அந்த திமிரு பிடிச்சவன் என்ன சொல்லிட்டு வரான்னு பார்த்தீங்கன்னா, யாரும் கவலைப்படாதீங்க, அவங்க அந்த காலேஜ் கேம்பஸை விட்டு வெளியில சண்டை போடக்கூடாது, அதுதான் ரூல், ஸோ இதை யூஸ் பண்ணி நம்ம அவங்கள அடிச்சு போட்டுடலாம் அப்படின்ற மாதிரி சொல்ல, மற்ற பசங்கள்லாம் அடே பொண்ணுங்க தானடா ஈஸியாக அடிச்சு போட்டுடலாம் வா அப்படின்னு சொல்லிட்டு வராங்க. ஆனால் அவங்களுக்கு தெரியாது இந்த 3 பேருமே இந்த ஊரில் மிகப்பெரிய ஃபைட்டர்னு. கட் பண்ணால் சண்டையும் ஸ்டார்ட் ஆக போகுது. இந்த ஃப்ரெண்டு பொண்ணை பார்த்தீங்கன்னா சீக்கிரமாக வீட்டுக்கு போகணும், இல்லைனா அந்த சின்ன குழந்தைங்களே எல்லா சாப்பாடையும் சாப்பிட்ருவாங்க அப்படின்னு சொல்ல, சரி சரி சீக்கிரமாக முடிப்போம்னு சொல்லிட்டு நம்ம ஹீரோயினும் பார்த்தீங்கன்னா அவளுடைய செருப்பை கலாட்டுறா. அப்புறம் என்ன சண்டையும் ஸ்டார்ட் ஆகுது. அவ்வளோதான், 10 செகண்ட்ல எல்லாரையுமே நாக் அவுட் பண்ணி உட்கார வச்சிடுறாங்க. அப்புறமா இந்த மாதிரி ஹீரோவுக்கு ஏதாவது ஒரு பிரச்சனை நடந்துச்சோ, அப்புறமா ஹீரோவுக்கு ஏதாவது பிரச்சனை நடந்துச்சுன்னா, அதுவும் உன்னால தான் ஏதாவது பிரச்சனை வந்துச்சுன்னா எனக்கு தெரிய வந்துச்சுன்னா நீங்க எல்லாருமே அவ்வளோதான், ஒழுங்கா ஓடி போங்கடா அப்படின்ற மாதிரி விரட்டி விட்டுறாங்க. அவங்களும் பார்த்தீங்கன்னா தலை தெறிக்க ஓடிடுறாங்க. ஸோ இவங்க எல்லாருமே சண்டையெல்லாம் முடிச்சுட்டு எதுவுமே நடக்காத மாதிரி வீட்டுக்கு வந்துடுறாங்க. நம்ம ஹீரோவும் பார்த்தீங்கன்னா இப்போ தான் வீட்டுக்கு வரான். வந்ததுமே 3 பேரையும் பார்த்ததுமே என்ன திடீர்னு 3 பேருமே வந்திருக்கீங்க, ஏதாவது முக்கியமான விஷயமான்ற மாதிரி கேட்டதும், இல்லை இல்லை இந்த மியா பொண்ணு தான் சமைச்சிருக்கால, ஸோ அதை சாப்பிட தான் வந்தோன்ற மாதிரி சொல்றாங்க. அப்புறமா நம்ம ஹீரோவும் பார்த்தீங்கன்னா எல்லாரும் கூடயும் சேர்ந்து சந்தோஷமா சாப்பிட்றான். இப்படி இருக்க கொஞ்ச நேரத்திலே பார்த்தீங்கன்னா நம்ம ஹீரோயின் மட்டும் வெளியில தனியாக வராங்க. இதை பார்த்த நம்ம ஹீரோவும் அப்படியே அவனும் வெளியில வந்து நம்ம ஹீரோயின் கிட்ட பேச ஆரம்பிக்கிறான். நீங்க நாளைக்கு தீம் பார்க்குக்கு வரேன்னு சொல்றதுக்காக தான் இங்கே வந்தீங்கன்னு நினைச்சேன் அப்படின்னதும், இல்லை இல்லை என்னால் வர முடியாது, ஆனால் நான் இங்கே சாப்பிட்றதுக்கும் வரல, நீ அவ்வளோ தூரம் வந்து என்னை கூப்பிடுறதுக்காக வந்தல, ஸோ உனக்கு thanks சொல்ல தான் வந்தேன், ஆனால் இந்த 2 பேரும் இங்கே இருப்பாங்கன்னு எனக்கு சத்தியமாக தெரியாதுன்ற மாதிரி சொல்கிறா. உடனே ஹீரோவும் என்னுடைய தம்பியும் தங்கச்சியும் நீங்கள் தீம் பார்க்குக்கு வரணும்னு ரொம்பவே ஆசைப்படுறாங்கன்னதும், அப்போ நீ என்னை எதிர்பார்க்கலையான்ற மாதிரி ஹீரோயின் கேட்குறாங்க. நம்ம ஹீரோ அப்படியே சாக்காகி நிற்கிறான். அப்புறமா இல்லை நீங்கள் வரணும் அதுதான் என்னுடைய ஆசையுன்ற மாதிரி சொல்ல, இருந்தாலும் பார்த்தீங்கன்னா நம்ம ஹீரோயினால் வர முடியல. அது போக நீங்கள் காலேஜுக்காவது எப்போ வருவீங்கன்னு சொல்ல முடியுமான்னு கேட்டதும், என்னுடைய தாத்தா இன்னும் கொஞ்ச நாளாக வெளிநாட்டுக்கு போகிறாராம், ஸோ அவர் போனதுக்கு அப்புறம் நான் ஸ்கூலுக்கு வரேன் அப்படின்ற மாதிரி 2 பேரும் பேசிக்கிறாங்க. அப்படியே அந்த நைட்டும் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ஸ்வீட்டாக முடியுது. நம்ம ஹீரோயினும் வீட்டுக்கு வந்துடுறாங்க. கட் பண்ண அடுத்த நாள் காலையிலையும் ஆகுது. நம்ம ஹீரோயின் பார்த்தீங்கன்னா ரொம்பவே சோகமாக அந்த மீட்டிங்க்கு போயிட்டு இருக்காங்க. போகும்போதே பார்த்தீங்கன்னா நம்ம ஹீரோயின் அது சொன்னது அது எல்லாத்தையுமே தான் அப்படியே நினச்சிட்டு போயிட்டு இருக்காங்க. அந்த டைம்ல கார் வந்து வேற டைரக்ஷன்ல போறதை நோட் பண்றாங்க. எங்க போறீங்க நீங்க, மீட்டிங் போறதுக்கு இந்த வழியா போகணும் போது, இல்ல நம்ம கம்பெனியோடைய ஹெட் வந்து உங்களை தீம் பார்க்குக்கு கூட்டிட்டு போக சொன்னாரு அப்படின்ற மாதிரி சொல்றான். ஆக்சுவலா அவன் இந்த தம்பிக்காரனை பத்தி தான் சொல்றான். அப்படி சொல்லிட்டு உங்களுக்காக அவர் ட்ரெஸ்லாம் வாங்கி வச்சிருக்காரு, சைடில் இருக்கு பாருங்கன்னதும் நம்ம ஹீரோயினும் பார்த்தீங்கன்னா ஆச்சரியமா பாக்குறா. அவளுக்கு அவ்வளோ சந்தோஷமா இருக்குது.
அதே டைம்ல இந்த சைடு இந்த தம்பிக்காரனை தான் காமிக்கிறாங்க. அவனை பார்த்தீங்கன்னா நம்ம ஹீரோயின் அட்டன் பண்ற மீட்டிங்கை இவன் தான் இப்போ ஹேண்டில் பண்ண போறான் போல. ஸோ அந்த இடத்துக்கு வரான். உள்ள வந்ததுமே எல்லாருக்கிட்டையும் இந்த மாதிரி இன்னைக்கு நான் தான் உங்களுக்கு எல்லாத்தையுமே சொல்ல போறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒவ்வொரு டாப்பிக்காக பேச ஆரம்பிக்கிறான். ஸோ ஆக்சுவலாக அந்த தம்பிக்காரனுக்கு தான் எல்லாமே தெரியும்ல, ரொம்ப ரொம்ப புத்திசாலி தானே. ஸோ நம்ம ஹீரோயினுக்கு தெரிஞ்சது எல்லாமே இவனுக்கு தெரியும். அதனால தான் இந்த மாதிரி நம்ம ஹீரோயின் அனுப்பி வச்சுட்டு இவன் இந்த மீட்டிங் அட்டன் பண்றான். கட் பண்ண அந்த சைடு நம்ம ஹீரோயின் பார்த்தீங்கன்னா அந்த ட்ரெஸ் எடுத்து பார்க்குறாங்க. பார்த்தா நம்ம ஹீரோயின் ஒன்று ஆர்டர் பண்ணணும்னு வச்சிருந்தாங்கல்ல, அந்த ட்ரெஸ் தான் இது. அதுலயும் என்ன எழுதி வச்சிருக்கானா, இந்த மாதிரி நான் தானே உனக்கு இந்த உலகத்திலேயே ஒரு பெஸ்ட்டான தம்பி, அதனால தான் பாரு உனக்கு சும்மா ட்ரெஸ் வாங்கி வைக்காம உனக்கு பிடிச்ச ட்ரெஸ்ஸாக வாங்கி வச்சிருக்கிறேன், ஸோ இப்போ ஹாப்பியா அப்படின்ற மாதிரி எழுதி வச்சிருக்கிறான். ஸோ இப்போ தான் ஒரு சின்ன ஃப்ளாஷ்பேக் மாதிரி காமிக்கிறாங்க. இந்த தம்பிக்காரன் வந்து பார்த்தீங்கன்னா ஹீரோயினுடைய கம்ப்யூட்டர் பாஸ்வேர்டை போட்டு ஹீரோயின் அப்படி என்னதை தான் சர்ச் பண்ணி பார்த்துருக்கான்னு பார்த்துருந்துருப்பான். அப்போ தான் அந்த ட்ரெஸ்ஸையும் பார்த்துருப்பான். ஸோ அதனால தான் வாங்கி அனுப்பியிருந்திருக்கிறான். இதெல்லாம் தெரிஞ்சதுமே நம்ம ஹீரோயினும் சந்தோஷத்தில் இனிமேல் நீ கண்டுபிடிக்க முடியாத மாதிரி நான் பாஸ்வேர்டை மாத்துறேன்டா அப்படின்னு சொல்லிட்டு மனசுக்குள்ளேயே சிரிச்சுக்கிறாங்க. கட் பண்ண அந்த சைடு பார்த்தீங்கன்னா ஹீரோடைய கேங்க தான் காமிக்கிறாங்க. எல்லாருமே இந்த தீம் பார்க்குக்கு வந்துட்டாங்க. ஆனால் நம்ம ஹீரோ மட்டும் பார்த்தீங்கன்னா ஹீரோயினுக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்கிறான். இந்த மியா பொண்ணு பார்த்தீங்கன்னா டிக்கெட் எல்லாம் எடுத்தாச்சு, வாங்க சீக்கிரமா உள்ள போகலாம், எல்லாத்துலேயுமே அப்பதான் ரைட் பண்ண முடியும் அப்படின்ற மாதிரி சொல்ல நம்ம ஹீரோவும் சோகமா அப்படியே போலான்னு போகும்போது பின்னாடி இருந்து நம்ம ஹீரோயினோடைய வாய்ஸ் கேட்குது. என்னன்னு பார்த்தா நம்ம ஹீரோயின் வராங்க. அந்த சூப்பரான ட்ரெஸ்ஸை போட்டுட்டு வராங்க. இதெல்லாம் பார்த்ததுமே ஹீரோ ரொம்பவே சந்தோஷப்படுறான். அதுலேயும் அந்த பியூனோவை பார்த்தீங்கன்னா நீங்க வருவீங்கன்னு நாங்கள் எதிர்பார்க்கல, இந்த ட்ரெஸ் வந்து உங்களுக்கு ரொம்பவே சூப்பராக இருக்குன்னதும் மியா பொண்ணு பார்த்தீங்கன்னா நானும் தான் போடுவேனே, எனக்கும் நல்லா தானே இருக்கும் அப்படின்னு கேட்குறான். இவனும் பயந்துக்கிட்டே ஆமா ஆமா உங்களுக்கும் நல்லா தான் இருக்கும் அப்படின்ற மாதிரி சொல்ல இப்போ எல்லாருமே பார்த்தீங்கன்னா சந்தோஷமா அந்த தீம் பார்க்குக்கு போறாங்க. ஸோ ஒரு சின்ன பாட்டு மாதிரி ப்ளே ஆகுது. அதில் எல்லாருமே ஜாலியாக ஒவ்வொரு ரைடாக போய் என்ஜாய் பண்ணிட்டு இருக்காங்க. அப்புறமா ஒரு இடத்துல உட்காந்து ரெஸ்ட் எடுத்துட்டு இருக்கும்போது இந்த மியா பொண்ணு பார்த்தீங்கன்னா அடுத்தது நம்ம ரோலர் கோஸ்டர் போகலாம் அப்படின்ற மாதிரி சொல்ல நம்ம ஹீரோ பார்த்தீங்கன்னா இல்லை இல்லை அதுனா எனக்கு ரொம்பவே பயம், ஸோ நான் வரல, நீங்கள் மட்டும் போங்கன்னதும் இந்த ஃப்ரெண்டு பொண்ணு இதை கேட்டுட்டு ஆமாம் ஹீரோயினுக்கும் ரோலர் கோஸ்டர்னா பயம்தான், அவளும் இங்கேயே ஹீரோ கூட இருக்கட்டு நம்ம எல்லாரும் போயிட்டு வரலாம் அப்படின்னு சொல்ல இந்த மியா பொண்ணுக்கு பார்த்தீங்கன்னா இவங்களுடைய பிளான் புரிஞ்சு போச்சு. உடனே இந்த பியூனோவை பார்த்து கண்ணடிக்கிறா. அவனும் இதெல்லாம் புரிஞ்சுட்டு ஆமாம் எனக்கும் ரோலர் கோஸ்டர்னா பயம் பா, ஸோ நானும் இங்கேயே இருந்துக்கிறேன் அப்படின்னு சொல்ல அப்படியா அப்போ நீ இந்த சின்ன குழந்தைங்களையும் எங்களுடைய பேக் எல்லாத்தையுமே பார்த்துக்க, நாங்கள் எல்லாரும் போறோம்னு சொல்லிட்டு நம்ம ஃப்ரெண்டு பொண்ணு வந்து ஹீரோ ஹீரோயினை கூட்டிட்டு மொத்தமாக 4 பேர் மட்டும் ரோலர் கோஸ்டர் ரைடு போக போறாங்க. இந்த பியூனோவை இதெல்லாம் பார்த்துட்டு எனக்கு இது தேவையா அப்படின்ற மாதிரி தான் முழிக்கிறான். கட் பண்ண அந்த சைடு இந்த ரோலர் கோஸ்டருக்கு வந்துடுறாங்க. வந்ததுமே இந்த மியா பொண்ணு உள்ள அனுப்பி வச்சுட்டு இந்த ஃப்ரெண்டு பொண்ணு வெளியில உட்காந்துக்கிறா. இங்க வந்ததுமே நம்ம ஹீரோவும் பார்த்தீங்கன்னா மறுபடியும் எனக்கு ரொம்பவே பயமா இருக்குன்னதும் சரி சரி ஒன்றும் பிரச்சனை இல்லை, நீ அப்படியே வெளியில காத்து வாங்கிட்டு வா அப்படின்னு சொல்லிட்டு ஹீரோயின் கிட்டையும் நீ ஹீரோவை பத்திரமா பாத்துக்க சரியா அப்படின்னு சொல்ல அந்த மியா பொண்ணு இல்ல இல்ல நானும் பார்த்துப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு எந்திரிச்சு வரலான்னு பாக்குறா. ஆனா அதுக்குள்ளே பாத்தீங்கன்னா நம்ம ஹீரோயின் ஹீரோவை கூட்டிட்டு அங்க இருந்து வெளியில வந்துடுறாங்க. அப்புறம் என்ன வழக்கம் போல ரெண்டு பேருக்கும் என்ன பேசுறதுன்னே தெரியல. ஸோ அப்படியே நடந்து போயிட்டு இருக்கும்போது நம்ம ஹீரோயின் பார்த்தீங்கன்னா ஒரு ரைடை பார்க்குறா. ஸோ இந்த ரைடு இவளுக்கு ரொம்பவே பிடிக்கும் போல. ஆனால் ரொம்ப சின்ன பிள்ளையில தானே இந்த இடத்துக்குலாம் வந்திருப்பா. ஸோ அப்போ கூட இதில் வந்து ரைட் பண்ண விட்டுருக்க மாட்டாங்க போல.
அதே நினைச்சு ஏக்கமா பார்த்துட்டு இருக்கிறா. இதை நம்ம ஹீரோ பார்த்துட்டு என்னன்னு கேட்கும்போது, எனக்கு இந்த ரயிலில் போகணுன்னு ரொம்ப நாள் ஆசை, ஆனால் நான் போனதே கிடையாது அப்படின்னதும், சரி வா நம்ம ட்ரை பண்ணி பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஹீரோவும் ஹீரோயினும் பார்த்தீங்கன்னா அந்த ரைட் போகிறாங்க. ஸோ ரெண்டு பேருமே செம ஜாலியாக இருக்காங்க. அப்படியே பேக்ரவுண்டில் லவ் மியூசிக்லாம் ப்ளே ஆகுது. அதே டைமில் இந்த சைடு இந்த தம்பிக்காரனை தான் காமிக்கிறாங்க. அவனை பார்த்தீங்கன்னா எல்லாத்துக்குமே எக்ஸ்பிளைன் பண்ணிட்டு இருந்தான்ல, அங்கே எல்லாருமே பார்த்தீங்கன்னா தூங்கிடுறாங்க. இருந்தாலும் இவனை பார்த்தீங்கன்னா அதை பற்றிலாம் கண்டுக்காம அவன் பாட்டுக்கு எல்லாத்துக்குமே எக்ஸ்பிளைன் பண்ணிட்டு இருக்கிறான். அப்படியே கட் பண்ண அந்த தீம் பார்க்கில் பார்த்தீங்கன்னா எல்லாரும் எல்லா ரைடும் முடிச்சுட்டு வந்துட்டாங்க. அதுலேயும் அந்த மியா பொண்ணுக்கு இந்த ரோலர் கோஸ்டர்ல போனது தலை சுத்திட்டு வந்துருச்சு போல. அதனாலே இந்த பியூனோ மேலே பார்த்தீங்கன்னா வாமிட் எடுத்துடுறா. அவனும் பார்த்தீங்கன்னா இது என்னுடைய புது சட்டை அப்படின்னு அழுதுகிட்டே அந்த இடத்த விட்டு போயிடுறான். உடனே இந்த சின்ன குழந்தைங்களை பார்த்தீங்கன்னா நாங்கள் இந்த மியா சிஸ்டரை பார்த்துக்கிறோன்னா நீங்கள் இந்த சீனியர் சிஸ்டர் கூட போயிட்டு வாங்கன்னு சொல்ல, பாத்தியா சின்ன குழந்தைங்க கூட நமக்கு ஹெல்ப் பண்ணணும்னு நினைக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஹீரோவையும் ஹீரோயினையும் கூட்டிட்டு எங்க வந்திருக்கான்னு பாத்தீங்கன்னா இந்த ஹாண்டட் ஹவுஸ்க்கு வந்திருக்கிறா. ஸோ இதுக்குள்ள எத்தனை பேர் தனியா போயிருக்கீங்கன்றதை மறக்காம கீழே கமெண்ட் பண்ணுங்க. அது போக இப்போ 3 பேரும் உள்ள வராங்களா? ஸோ உள்ள வந்ததுமே நிறைய பேர் வேஷம் போட்டு பயமுறுத்துவாங்கல்ல. ஸோ அப்படிலாம் பயமுறுத்த இந்த ரெண்டு பேருமே லைட்டா பயந்துடுறாங்க போல. இருந்தாலும் இந்த முகமூடிக்குள்ள இருக்கிறது மனுஷங்க தான் அப்படின்னு அவங்களுக்குள்ளேயே தைரியம் வர வச்சுக்கிட்டு அப்படியே வந்துட்டு இருக்க ஒரு கட்டத்துல பாத்தீங்கன்னா திடீர்னு ஒருத்தன் இந்த ஃப்ரெண்டு பொண்ணை பயமுறுத்த, உன்னை விட மாட்டேன்டா, நான் எவ்வளவு பெரிய ஆள் தெரியுமா அப்படின்னு சொல்லிட்டு அவனே துரத்திட்டு ஓட, இப்போ அதுக்குள்ள பாத்தீங்கன்னா நம்ம ஹீரோவும் ஹீரோயினும் மட்டும்தான் இருக்கிறாங்க. அதுவும் நம்ம ஹீரோயினுக்கு இது புதுசு தானே, அதனால ரொம்பவே பயப்படுறா. இதை புரிஞ்சுக்கிட்ட நம்ம ஹீரோவை பாத்தீங்கன்னா சரி இவங்க பயப்படாம இருக்க ஏதாவது பண்ணணுமேன்னு சொல்லிட்டு உங்களுடைய ட்ரெஸ் வந்து ரொம்பவே அழகா இருக்கு அப்படி இப்படின்னு டாபிக்கை மாத்துறான். டே அதை சொல்றதுக்கான நேரமாடா இது, அது போக நான் பயந்துட்டேன்லாம் நினைக்காத, இதெல்லாம் எனக்கு ஜுஜுபி மேட்டர் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டே வர ஒரு இதை பார்த்து பாத்தீங்கன்னா லைட்டா பயந்துடுறாங்க. இதுக்கப்புறம் உங்களுக்கு போகவே அவ்வளோ பயமா இருக்குது. உடனே ஹீரோ என்ன சொல்றான்னு பாத்தீங்கன்னா நீங்க எதுக்கும் கவலைப்படாதீங்க, கண்ணை மூடிக்கோங்க, நான் உங்களை கூட்டிட்டு போறேன் அப்படின்னு சொல்ல ஹீரோயினும் ஒரு செகண்ட் அப்படியே நம்ம ஹீரோவை பாக்குறாங்க. மியூசிக்லாம் ரைஸ் அப் ஆகுது. அப்புறமா ஹீரோயின் கண்ணை மூட ஹீரோ பாத்தீங்கன்னா ஹீரோயினுடைய கையை பிடிச்சிட்டு அப்படியே வெளியில கூட்டிட்டு வரான். அப்படி கடைசியில வெளியில வரவும் பாத்தீங்கன்னா ஒருத்தன் நம்ம ஹீரோயினை பயமுறுத்துறான். என்னையே பயமுறுத்துறியான்னு சொல்லிட்டு ஒரு வேகத்துல அவனை ஒரு மிதி விட்டுறாங்க. அவ்வளவுதான், அவன் மயக்கம் போட்டு கீழே விழுந்துடுறான். கட் பண்ண அந்த சைட் ஸ்கூல்ல அந்த மிஸ்டர் அங்க பாத்தீங்கன்னா சார் தீம் பார்க்ல இருந்து ஒரு நியூஸ் வந்திருக்குது, நம்ம பசங்க அங்க இருக்கிற ஹாண்டட் ஹவுஸ்குள்ள போய் ஒருத்தனை அடிச்சு போட்டாங்களாம் அப்படின்னு சொல்ல, சரி சரி டக்குன்னு ஒரு புது ரூலை எழுதிக்க, இனிமேல் நம்ம காலேஜ் பசங்க யாரும் ஹாண்டட் ஹவுஸ்குள்ளெல்லாம் போகக்கூடாது அப்படின்ற மாதிரி இவரை பாத்தீங்கன்னா புதுசு புதுசா ரூல் உருவாக்குறாரு. கட் பண்ண அந்த ஃப்ரெண்டு பொண்ணை தான் காமிக்கிறாங்க. அவளை பாத்தீங்கன்னா நான் வேனுக்குனே தான் ஹீரோவும் ஹீரோயினும் தனியா இருக்கணும்னு இந்த மாதிரி வெளியில வந்தேன், எனக்கெல்லாம் எந்த ஒரு பயமுமே கிடையாது அப்படின்னு பேசிட்டு வந்துட்டு இருக்கும்போது பாத்தீங்கன்னா ஒரு பொம்மை கடையை பாக்குறா. அதுல இந்த எல்லா கிளாஸையும் கீழே தள்ளி விட்டா இந்த பெரிய பொம்மை கிடைக்கும் போல. ஸோ இதை பார்த்துட்டு எனக்கு இந்த பொம்மை வேணுமே அப்படின்னு சொல்லிட்டு அதுல கலந்துக்கிறா. இருந்தாலும் பாத்தீங்கன்னா அவ ஏம் பண்றது எதுவுமே அந்த கிளாஸ்ல வந்து ஒழுங்கா படல.
அந்த டைம்ல இவளுக்கு பின்னாடி இருந்து யாரோ எறிறாங்க. அது கரெக்டா பாத்தீங்கன்னா எல்லா கிளாஸையும் தள்ளி விட்டுருது. யாருடா இவ்வளோ கரெக்டா எறிறா அப்படின்னு திரும்பி பார்த்தா அது நம்ம சாம்பியன் பையன். நீயா, நீ எப்படி இங்க வந்தேன்னும் போது நான் இந்த இடத்துக்கு எதர்ச்சியா தான் வந்தேன்னு சொன்னா நீ நம்புவியானதும் இல்ல இல்ல கண்டிப்பா நம்ப மாட்டேன், என்னுடைய டேடி தானே இந்த மாதிரி ஒன்று அனுப்பி வச்சிருக்கிறாரு அப்படின்னு சொல்லிட்டு கத்துறா. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா அந்த வின் பண்ண பெரிய பொம்மையை வாங்கிட்டு ரெண்டு பேரும் நடந்து வந்துட்டு இருக்காங்க. இந்த பொம்மைக்காக தேங்க்ஸ்லாம் சொல்றா. உடனே இங்க பாரு, உனக்காக இவ்வளோ பெரிய பொம்மையெல்லாம் ஜெயிச்சு கொடுத்துருக்கிறேன், நீ இனிமே நான் கேட்ட கொஸ்டினுக்கு ஆன்சர் சொல்லலையே, இதுக்காகயாவது நீ சொல்லலாமே அப்படின்னதும் அப்படிலாம் ஒன்றும் கிடையாது, நீ இல்லைனாலுமே நான் இந்த பொம்மையை ஜெயிச்சிருப்பேன் அப்படின்னு இவ டாப்பிக்கை மாற்ற பார்க்க இருந்தாலும் பார்த்தீங்கன்னா அவன் ரொம்பவே ஸ்ட்ரிக்டா இன்னைக்கு நீ உன்னுடைய பதிலை சொல்லி தான் ஆகணுன்ற மாதிரி சொல்ல, என்ன நீ பதிலாம் சொல்ல சொல்ற, ஃபர்ஸ்ட் நீ சொல்லு என்ன எதுக்கு உனக்கு பிடிச்சிருந்துச்சுன்னு, அதாவது அழகான பொண்ணுங்கள்லாம் ஃபைட் பண்றது இல்லையா, அதான் ஹீரோயின் இருக்காங்க, அப்புறமா அந்த திமிரு பிடிச்ச பொண்ணு இருக்கிறா, சாரி சாரி அவ நல்லாலாம் சண்டை போட மாட்டா, இருந்தாலும் என்ன எதுக்கு உனக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னு கேட்டதும் ஒருத்தங்களை பிடிக்கிறதுக்கு காரணம் தேவைப்படுமா அப்படின்னு சொல்ல, இல்ல இல்ல நீ இந்த வாட்டி டாபிக் மாத்தாத, கண்டிப்பா நீ சொல்லிதான் ஆகணும், உனக்கு எதுக்கு என்ன பிடிச்சிருக்குன்னு ஒரு 100 ரீசன் சொன்னீங்கன்னா நான் என்னுடைய பதில சொல்றேன் அப்படின்னு சொல்ல இவனையும் பாத்தீங்கன்னா சரி அப்படின்னா இப்போ ஃபர்ஸ்ட் காரணத்தை சொல்லட்டா, உன்னுடைய கேமிங் ஸ்டைல் வந்து எனக்கு ரொம்ப பிடிக்கும் அப்படின்ற மாதிரி இப்போ இருந்தே ரீசன் சொல்ல ஆரம்பிக்கிறான். அதோட பாத்தீங்கன்னா அந்த சீனும் கட் ஆகுது. அடுத்த சீன்ல எல்லாருமே நல்லா ஜாலியாக என்ஜாய் பண்ணிட்டு இந்த தீம் பார்க்கை விட்டு அப்படியே வெளியில வராங்க. அப்போ நம்ம ஹீரோயினை பாத்தீங்கன்னா இன்னைக்கு தான் என்னுடைய வாழ்க்கையிலேயே ஒரு நல்ல நாள் வந்திருக்குது அப்படின்னு சொன்னதும் ஹீரோ சைட்ல இருந்துட்டு இதுக்கப்புறம் இதை விட நல்ல நாட்கள் வரும் அப்படின்ற மாதிரி சொல்றான். அதோட இந்த பார்ட் முடியுது. ஸோ இன்னைக்கு சண்டேன்றதுனால நான் கொஞ்சம் சீக்கிரமாவே முடிச்சிட்டேன். அது போக உங்களுக்கான கேள்வி என்னன்னு பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி இந்த சீரீஸ் உங்களுக்கு வந்து ரொம்பவே பிடிச்சிருக்குது இல்ல, ஸோ அதனால இந்த சீரீஸை வந்து நீங்க சீக்கிரமா முடிக்கணும்னு ஆசைப்படுறீங்களா, இல்லைனா ஒவ்வொரு எபிசோடையுமே இன்னுமே நல்லா கிளியரா நல்லா பெருசா எக்ஸ்பிளைன் பண்ணணும்னு ஆசைப்படுறீங்களா? ஏன்னா நம்ம 14 பார்ட்டில் கிட்டத்தட்ட 19 எபிசோட வந்து கம்ப்ளீட் பண்ணியாச்சு. இன்னுமே 18 எபிசோட் தான் இருக்குது. ஆனால் ஒவ்வொரு எபிசோட்லையும் பார்த்தீங்கன்னா குட்டி குட்டி நிறைய ஸ்வீட்டான சீன்ஸ்லாம் இருக்கும். ஸோ அதெல்லாம் சொல்லணும்னா இனிமே கொஞ்சம் டைம் எடுத்துக்கிட்டு தான் ஆகணும். இல்லை ப்ரோ நீங்கள் சீக்கிரமாக போடுங்கன்னு சொன்னீங்கன்னா இப்போ இந்த மாதிரி எக்ஸ்பிளைன் பண்ணுறணும், அந்த மாதிரி உங்களுக்காக நான் எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். ஸோ என்னன்றதை மறக்காமல் கீழே கமெண்ட் பண்ணுங்கள். சேஃபாக இருங்க. உங்களுக்கு பிடிச்ச எல்லாத்தையுமே ரொம்ப ரொம்ப சேஃபாக பார்த்துக்கோங்க.